இந்த நகரம் இரவுல ரொம்ப அமைதியாதான் தெரியும். ஆனா அந்த அமைதிக்குள்ள யாருக்கும் தெரியாம ஒரு குற்றம் உருவாகிக்கிட்டே இருக்கும். ரமேஷ் ஒரு சாதாரண இளைஞன். வாழ்க்கையில பெரிய கனவுகள் இருந்தாலும் அவன் வாழ்ந்தது ஒரு சாதாரண வாழ்க்கைதான். சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும், எந்த வழியிலானாலும். ஒரு கோப்பு, ஒரு கையெழுத்து, இந்த இரண்டு மட்டும் கிடைச்சா வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு அவன் நம்பினான். அந்த நம்பிக்கையில தான் அவனோட ஆசை வளர்ந்தது. அவனுக்குள்ளே இரண்டு குரல்கள். ஒன்று சொன்னது, வேண்டாம், இது தப்பா இருக்கு. மற்றொன்று சொன்னது, இப்போ இல்லன்னா இந்த வாய்ப்பு எப்பவும் கிடைக்காது. நள்ளிரவு. ஒரு சின்ன சத்தம், ஒரு அடுக்கப்பட்ட மூச்சு. அந்த நொடியில அவனுக்கே தெரிஞ்சிருச்சு, இப்போ ஏதாவது தவறு நடந்தா திரும்ப போக வழியே இல்ல. அது எல்லாம் நடந்தது ஒரே ஒரு நிமிஷத்துல, ஒரே ஒரு அடிச்சு. அந்த ஒரு நிமிஷத்துல ஒரு மனிதனின் வாழ்க்கை அங்கேயே முடிஞ்சது. பணம் அவனுக்கு கிடைக்கப் போகுது. ஆனா நிம்மதி, அது அந்த நொடியிலேயே அவனை விட்டு போயிடுச்சு. கண்ண மூடினாலும் அதே முகம், காது மூடினாலும் அதே மூச்சு. அவன தூங்க விடாம மனசாட்சி அவன துரத்திக்கிட்டே இருந்தது. குற்றம் எவ்வளவு சுத்தமா செய்தாலும் ஒரு சின்ன தவறு இருந்தாலே போதும், உண்மை தானா வெளிச்சத்துக்கு வந்துடும். அவன் ஓடினான், இரவு முழுக்க ஓடினான். ஆனா உண்மை விடியலுக்காக காத்திருந்தது. பணம் வந்தது, ஆனா வாழ்க்கை போயிடுச்சு. ஆசைக்கு கட்டுப்பாடு இல்லாதவன் தன்னோட கையாலேயே தன்னுக்கான தண்டனையை எழுதிக்கிட்டான். குற்றம் செய்ய ஒரு நிமிடம் போதும், அதற்கான தண்டனை ஒரு வாழ்நாள். ஆசை கண்ண மூடினா நீதிமன்றம் மட்டும் எப்பவும் திறந்துதான் இருக்கும். இந்த கதை ஒரு மனிதனின் வீழ்ச்சி மட்டும் இல்ல, ஒரு முடிவின் விளைவு. சரியானது தெரியாம இல்ல, செய்யாம இருக்க மனசு வரல. பணம் அதுக்கு விலை இருக்கு, ஆனா நிம்மதி அதுக்கு விலை கிடையாது. ஒரு தவறான முடிவு ஒரு வாழ்நாள் சுமை. இந்த இருள் நம்மை சுற்றி இல்லை, நம்ம மனசுக்குள்ளதான்.